கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் சந்திக்கிற அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் என்னவா இருக்கும் தெரியுமா? நன்றாக யோசித்து பார்த்தால் நாம் பேசின பேச்சுத்தான் அநேக பிரச்சனைகளுக்கு காரணமாயிருக்கும். கோபத்தில் பேசின பேச்சு, அறிவில்லாமல் பேசின பேச்சு, அவசரப்பட்டு பேசின பேச்சு என்று ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்பும் அவ்வளவு பிரச்சனைகள் இருப்பதை நாம் அநேக இடத்தில் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் கூட அப்படிப்பட்ட ஒரு பேச்சை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர்கள் மிகவும் பயந்திருந்தபடியால் தாம் பேசுகிறது இன்னதென்று அறியாமல் இப்படி சொன்னார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கோபத்தில் நாம் கண்டதை பேசிவிடுவோம் என்று நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். அவசரப்பட்டு பொறுமை இல்லாமல் நாம் அநேக காரியங்களை பேசிவிடுவோம் என்று இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு அதிகம் தெரியும். ஆனால் இங்கே ஒரு வார்த்தையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இங்கே சீஷர்கள் மிகவும் பயந்து போனார்களாம். அந்த பயத்தின் நிமித்தம் அவர்கள் செய்த ஒரு காரியம் என்னவென்றால், அவர்கள் பேசுகிறார்கள், ஆனால் என்ன பேசுகிறார்கள் என்பதை அறியாமல் பேசினார்களாம். தெளிவாய் பேசுகிறார்கள் உண்மைதான், ஆனால் அறியாமல் பேசினார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் கூட சில பயங்கள் நாம் என்ன பேசுகிறோம் என்பதை அறியாமல் பேசுவதற்கு காரணமாயிருக்கிறது. ஆகவே அந்த காரியத்தில் மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள். விசேஷமாய் நீங்கள் பயப்படுகிற சூழ்நிலையின் வழியாய் கடந்து வரும்போது நீங்கள் சற்று நிதானமாய் இருப்பதற்காக ஆண்டவரிடத்தில் ஜெபியுங்கள். பயத்தின் சூழ்நிலையில் எல்லாம் ஆண்டவரே, நான் ஒரு நாளும் நான் என்ன பேசுகிறேன் என்பதை அறியாமல் யாரிடத்திலும் பேசிடக்கூடாது ஆண்டவரே என்று தினமும் உங்களுடைய ஜெபத்தில் ஜெபியுங்கள். ஏனென்றால் நாம் தெரியாமல் பேசுகிற பேச்சுத்தான் அநேக பிரிவினைகளுக்கு, அநேக போராட்டங்களுக்கு, அநேக சமாதானமின்மைக்கு, அநேக கவலைக்கு, கண்ணீருக்கு காரணமாயிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலும் ஒருவேளை இன்றைக்கு நீங்களும் அப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்களோ, பயத்தின் சூழ்நிலையில் நான் கடந்து வந்து கொண்டிருக்கிறேன், என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, இந்த நேரத்தில் மிகவும் கவனமாயிருக்க வேண்டியது அவசியம். இந்த வார்த்தையை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஆவியானவர் எனக்கு நினைப்பூட்டுகிற ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு நபருடைய தகப்பனார் இருதய பிரச்சனையினால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்பொழுது மருத்துவர்கள் சொன்ன ஆலோசனை என்னவென்றால், இருதயத்தில் என்ன பிரச்சனை என்பதை தெரிந்து கொள்வதற்கு சில பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த நபர் சற்று யோசித்தாராம். ஏனென்றால் அவருடைய தகப்பனுக்கு வயது 65ற்கு மேல் ஆகிவிட்டதாம். இந்த நிலையில் இருதயம் சம்பந்தமான எல்லா பரிசோதனையும் எடுத்தால் தாங்கக்கூடிய பலன் அவருக்கு இல்லை. இந்த இருதய வியாதி இப்பொழுது ஏன் வந்திருக்கும் என்றால், வேலையின் நிமித்தமாக சில வலுவான காரியங்களை தூக்கினது நிமித்தமாக தான் வந்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அந்த நேரத்தில் மருத்துவர்கள் எவ்வளவு வற்புறுத்தியும் அவர் மிகவும் தெளிவாய் பேசினார். அதாவது, இல்லை, நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம், திரும்ப ஏதாவது இப்படி வந்தால் நாங்கள் வந்து எல்லா பரிசோதனையும் மேற்கொள்ளுகிறோம் என்று சொல்லிவிட்டு வந்தாரா. பாருங்கள் எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அந்த பயத்தின் சூழ்நிலையில் நாமா இருந்தால் என்ன செய்திருப்போம் என்றால், என்ன பரிசோதனை இருக்கிறதோ எல்லாம் எடுங்கள், என் தகப்பனுக்கு ஒன்றுமில்லை என்று சொன்னால் போதும் என்று பயந்து நாம் செய்திருப்போம். ஆனால் அந்த பயத்தின் நேரத்தில் அவர் எவ்வளவு தெளிவாய் அதை மேற்கொண்டிருக்கிறார் என்பதை பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த தெளிவு விசேஷமாய் பயத்தின் நேரத்தில் இவ்வளவு தெளிவாய் பேசுவது மிக மிக முக்கியம். ஆகவே இந்த காரியத்திற்காய் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு தெளிவான வார்த்தையை உங்கள் வாயிலே போடுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.